போகணும் இருக்கிற மாதிரி வந்து இந்த பீகாரிங்க நாளைக்கு ஏ பங்களா மே பனாயா பை தும் செலிஜான்னு உலகத்தை சொல்லிட்டு அவன் வீட்டுக்குள்ள இருப்பானா? புரியுங்களா? நீங்க யாரும் ஊரு யாரும் கேள்வி ஏப்பா ஒன்றரை கோடி பேர் இங்க வந்துட்டா தமிழ்நாடை காக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து எவ்வளவு ரணகளமாகி ரத்தகளமாகி இந்திய எதிர்ப்புக்கு எத்தனை நூற்றுக்கணக்கான பேர் உயிரை கொடுத்திருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான பேர் சிறை சென்றிருக்காங்க. இந்திய எதிர்ப்புக்கு
அவ்வளவு கவுன்சிலர் பதவி கொடுத்து அவர் ஜெயிச்சிருக்காரு, வின் பண்ணிருக்காரு.
அவன் முப்பது வருஷமா இருக்கான். அப்ப என்ன சொல்ற?
அவர் தொடர்ந்து இருக்கிறவங்க தான் ஓட்டு போனாங்க.
நாற்பது வருஷமா இருக்கான். நீ நேத்து வந்துட்டு ஒன்றரை கோடி பேருக்கு வைக்க முடியாது.
தொடர்ந்து இருக்கிற
உன் கேள்வியை கொண்டு போய் அங்க கேளு. ஆனா தமிழ்நாடு சின்ன பின்னமாயிடும். தமிழக முதலமைச்சர் முதல்ல சட்டம் போட்டு யாருக்கும் ஓட்டுரிமையெல்லாம் வழங்கக்கூடாதுன்னு சட்டம் போடணும். அதை போடாம இருந்தா போடணும். தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறான். ஓட்டுரிமையெல்லாம் இங்க கொடுக்க முடியாது. நாங்க கொடுக்க நாங்க விட மாட்டோம். ஒட்டுமொத்த தமிழர்களும் விட மாட்டோம். நான் ஏன் இப்ப இவ்வளவு நாளா இப்ப திடீர்னு நம்ம தம்பிக்கு ஆதரவு கொடுத்திருந்தேன் விஜய்க்கு, அப்புறம் பார்த்தா அவரு இந்த ஒரு நான் காலங்காலமா ஒரு முப்பது வருஷமாவே திமுக பக்கம் போகாதவன். இப்போ அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நான் கட்சி பேரெல்லாம் சொல்ல விரும்புறேன். அவரு இவரு அந்த கா இந்த கா கொக்கா மக்கா இவரு புதிய கட்சி எல்லாம் பார்த்தா இந்த பொம்மலாட்டம் மாதிரி பப்பட் ஷோ அவங்க இறக்கி விட்டுட்டு இதை தூக்கலான்னு பாக்குறாங்க.
எஸ்ஆர் பண்ணிருக்காங்க.
அதெல்லாம் கொடுத்தாச்சு. ஏன்னா தமிழ்நாடு அரசு பொறுப்பெடுத்து அவங்க வந்தாங்க. ஓட்டு போடுற ஏஜென்ட்டுகள் போது அந்த தொகுதியில திமுக இருந்து அதிமுக இருந்து எல்லா கட்சியில இருந்தும் எங்களுக்கு வழக்கமா வந்து இருந்தாங்க. ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்க. அது எப்படி என்ன இருந்தாலும் நாங்கள் விட முடியும். எங்க ஓட்டுன்னு போச்சுனாக்க எலெக்ஷன் நடக்காது. புரியுதுங்களா? அவங்க உதவும் முகமாகத்தான் எல்லா இதுவும் செய்யறாங்க. இப்போ மம்தா பானர்ஜி ஒரே போட்டு போட்டுருச்சு, தூக்கி போட்டு வந்தா அரெஸ்ட் பண்ணுவேன்னு. எஸ்ஐஆர் கொண்டு வந்தா எஃப்ஐஆர் இருந்துச்சு. இங்க ஒரு சமூக இதோட ஒரு தேர் இவங்க ஆட்சி கொஞ்ச நாள் இருக்கு. இன்னமும் பேர் ஆபத்து எல்லாத்துக்குமே இப்ப தெரியும். அதை பாதுகாக்கும் விதமா தான் தமிழ்நாடு அரசு இதை அனுமதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
மம்தா மாடல் தமிழக அரசு எதிர்க்கன்றீங்களா?